Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு கல்கத்தா ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது வந்து சோஹன் ஹல்வான்னு நாங்கள் வந்து சொல்லக்கூடியதான சூப்பர் ரெசிபி. இது ரொம்பவே அங்கே வந்து ஸ்பெஷலான ரெசிபி. அதை வந்து நம்ம வீட்டில் எப்படி எவ்வளோ ஈஸியாக நான் சொல்லி தரங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி டீ கப் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி மெத்தடில் சொல்லித்தரேன். எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம குவான்டிட்டி செய்கிறதுக்கு பொறுத்து ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா டக்குன்னு வந்து இது நம்ம செஞ்சு இதை ஊற்றுறதுக்குள்ளே நமக்கு ஹார்டாயிரும். அதனால் கொஞ்சம் கூட ரெண்டு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை முதல்ல வந்து ஒரு நெய் எடுத்து இங்கே பாருங்கள், கீ எடுத்து வச்சுருக்கேன் ஃபஸ்ட்லேயே. இந்த கீ எடுத்து இது ஃபுல்லாக வந்து நம்ம தடவிக்கலாம். எல்லா இடமும் நல்லா வந்து எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கப்லையும் வந்து நல்ல நெய்யை தடவி எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நட்ஸை வந்து நம்ம இப்போ போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேஷ்யூ நட் எடுத்திருக்கேன், பாதாம் எடுத்திருக்கேன், அதே மாதிரி பிஸ்தா எடுத்திருக்கேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பிஸ்தாவையும் பாதாமையும் கேஷ்யூ நட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். வச்சுக்கலாம். ஏன்னா இப்படி நம்ம பின்னால் தட்டி எடுக்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கொஞ்சம் ஒரு டெக்கரேஷனாக இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டில் எல்லா இதுலேயும் வந்து ஒரு பாதாமியும் ஒரு முந்திரி பருப்பையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வந்து பால் பவுடர் எடுத்துக்கலாம். இதே ஸ்பூனுக்கு 4 ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 4 ஸ்பூன் மைதா மாவு எடுத்துருக்கோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பவுடர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பேன் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு. இதை வந்து நம்ம 1/4 கப்பு நெய் ஊற்றிக்கலாம். அளவு வந்து 1/4 கப் நெய்க்கு 1 கப்பு வந்து சர்க்கரை, சுகர். நெய் கொஞ்சம் சூடானோடனே சர்க்கரை நம்ம எடுத்து போடலாம். கப் சர்க்கரை அது கூட ஆட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு 1/4 கப்பு நம்ம வந்து கிட்டத்தட்ட இதை வந்து நல்லா பாருங்கள், நெய்யில் பட்ட உடனே கொஞ்சம் திக்காகும். முதல்ல சர்க்கரை இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் சர்க்கரையில் இந்த நெய்யை இப்படி ஊற்றி தான் நெய்யை அப்படி நல்லா சூடு பண்ணி சர்க்கரையில் ஊற்றி நாங்கள் இட்லிக்கு வச்சு சாப்பிடுவோம் பாருங்கள். இப்போல்லாம் அந்த மாதிரி இதே இல்லவே இல்லை. ஊரில் வந்து எங்கள் பாட்டி வீட்டிலலாம் அந்த மாட்டில் இருந்து நெய் அப்படி வீட்டில் உள்ள நெய்யும் அந்த எப்பவும் நெய் தான் எங்களுக்கு. சர்க்கரையும் நெய்யும் வச்சு தான் இட்லி தோசை சாப்பிடுவோம். இல்லைன்னா சும்மாவே நாங்கள் போட்டு போட்டு சாப்பிட்ட காலங்கள். இதை பார்த்தோன்னே அதை பார்த்த மாதிரியே இருக்குது. எனக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இது கொஞ்சம் மெல்ட் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திக்காக இருந்த மாதிரி இருக்குல்ல, இது கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா அந்த கேரமலைஸ் ஆகும். கலர் வந்து நமக்கு இந்த ஒரு அல்வாவுக்குரிய கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம போட்டு கலர் வந்து அந்த கலர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது எப்படி இருக்கும்னு சொன்னால் இந்த ஸ்வீட் வந்து Lacto King சாக்லேட் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட்ல ஒரே சாக்லேட்னா Lacto King தான். அந்த Lacto King சாக்லேட் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எந்த சாக்லேட்டுக்கு கடைக்கு போனாலும் Lacto King தான் நான் ஃபர்ஸ்ட்ல எடுப்பேன். ஸோ அந்த சாக்லேட் டேஸ்ட்ல அப்படி இருக்கும். இப்போ கைவிடாமல் ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நெய் வந்து இப்படி மேலே மட்டும் வர ஆரம்பிச்சுன்னு பாருங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம ஊற்றுற நெய் மேலே வந்துட்டு இந்த பாருங்க சர்க்கரை அப்படி கீழே நிற்கும். இது இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும். நமக்கு கலர் தான் முக்கியம், அப்படின்னா தான் அது பார்க்க நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சாக்லேட் கலர் வரட்டும், அதாவது ஒரு அல்வாவுக்கு ஒரு டார்க் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த கலர் வரட்டும். பாருங்க எப்படி எப்படி மெல்ட் ஆகி எப்படி வருது பாருங்க. எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ இருக்க கலரோட இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் வரட்டும். இப்படி நீங்கள் கைவிடாமல் கலருங்க. நமக்கு இந்த கலர் வந்து நல்லா கரெக்டாக இருக்குது. ஓகே, இந்த கலர் வந்து நல்லா டார்க் ஆகிட்டு பாருங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை நல்லா நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாவை வந்து நம்ம உள்ளத்துக்கு போடுங்க. போட்டுட்டு கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ ஸ்டவ்வு ஆனில் இருக்கக்கூடாது. நல்லா கிளறுங்க. அது தன்னாலேயே நல்லா அந்த மாவு வந்து இதாயிரும், திக்காயிரும். சர்க்கரையும் அந்த நெய்யில் உள்ள அந்த சூடே பார்த்தீங்களா, கலர் நமக்கு எவ்வளோ அழகு சூப்பர் கலர் வந்துட்டு. இதுலேயே அந்த சூடு ஏற ஏற இன்னும் 2 நிமிஷம் நம்ம கிளறிக்கிட்டே இருப்போம். நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு வந்துடும் பாருங்க. கைவிடாமல் கிளறுங்க. அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. நீங்கள் இதை பார்க்கும்போது இப்படி தூக்கி விட்டோன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்க, இங்கே வந்து காமி தம்பி, இந்த மாதிரி விழணும். இந்த மாதிரி இங்கே பாருங்க, மடங்கி மடங்கி விழுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி விழுந்துச்சுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ அவ்வளோதான். இது டக்குன்னு நமக்கு இனிமேல் வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து இந்த இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கீழே எடுத்து வச்சுக்கலாம் பாத்திரத்தை. ஒரு நிமிஷம். இப்போ நம்ம எடுத்து அதை ஊற்ற போகிறோம். இதை நிறையா ஊற்றிடாதீங்க. ஒரு இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மீதி கொஞ்சோண்டு இருந்துச்சு. அதை சின்ன கப்பில் ஊற்றி வச்சுட்டான் என் பையன், அவனுக்குன்னு சொல்லிட்டு உருட்டி எடுத்துட்டான். அதை ஷேப்லெஸ்ஸாக உருட்டி எடுத்துட்டான். இப்போவுமே பாருங்க, நான் கரெக்டாக ஊற்றுனேன், இது என் பையன் ஊற்றுனது. அதனால அவன் சைட்லலாம் ஆக்கிட்டான். இப்படி ஆக்கக்கூடாது, சைடாக இல்லாமல் ஊற்றணும். அவன் நானும் ஊற்றுற மம்மின்னு சொல்லி என் கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி தூக்கி ஊற்றி விட்டுட்டான். இப்படி நீங்கள் சைட்லலாம் ஊற்றாதீங்க, அப்படி ஊற்றுனீங்கன்னா நீட்டாக வராது. ஓகே, இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு 15 நிமிஷம் ஃபேன் காத்துலையோ இல்லை டக்குன்னு ஆறனா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருங்க, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக தான் இந்த பேப்பர் கப்பில் எடுத்திருக்கோம். கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா அது எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சோகன் ஸ்வீட் ஹல்வா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன் காற்றுல நாங்கள் ஆற வச்சிட்டோம். ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம எடுக்க முடியாது, நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஸோ ஈஸியாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கு தான் இந்த வந்து பேப்பர் பிளேட்டில் பண்ண சொன்னது. இதை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் உடச்சிங்கன்னா வந்துடும். எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பாருங்கள். பார்க்க எப்படி இருக்குது, பக்காவாக இருக்கா உங்களுக்கு? இதே தான் நீங்கள் கடையில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா எவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குவோம் நம்ம. இதெல்லாம் வேறு லெவல் ரேட்டு போடுவாங்க. ஏன்னா நம்ம நெய் ஒரே முந்திரி அதுதான் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதை ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி எடுக்க டீ கப்பில் எடுத்தீங்கன்னா பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா நிறைய ரூபா கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்சாச்சு. இது என் பையன் தனியாக செஞ்சு வச்சுருந்தான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் வந்து டேஸ்ட் பார்த்ததுக்கு எடுத்துங்க பாருங்கள். அதை கடிக்கலை. இது வந்து Lacto King அந்த சாக்லேட் டேஸ்ட்லேயே தான் இருக்குது. கடிச்சு சாப்பிட்டு பார்த்தா அதே அந்த சாக்லேட்டை நம்ம கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த நெய்யுக்கும் அந்த சர்க்கரைக்கும் அந்த கேரமைஸ்க்கும் அப்படியே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சர்க்கரை வேணும்னா கூட போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் மைல்டாக தான் தெரியும், கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா நல்ல பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது எனக்கு இது ஓகே. சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது கூட கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.